ஹாய் நண்பர்களே, நல்லா தண்ணியாக இருந்ததுனால நல்லா வேர்த்துருச்சு வெயில். மணி பன்னெண்டு பன்னெண்டாச்சு, வெயில் சரியான வெயிலாக இருக்குது. ஓகே நண்பர்களே, புளிச்சிக்கீரை பார்த்துருக்கீங்களா? இதுதான் புளிச்சிக்கீரை. வெத்தலை கூடையில் என்னென்ன ஊடு ஊடு பயிரெலாம் போடலான்னு பாருங்களேன். வாழை போடலாம், ஓகேங்களா? அதில் கத்தரி, மிளகா மிளகா செடி போடலாம். இந்த மாதிரி புளிச்சி கீரை போடலாம், ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது பீக்கஞ்செடி. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சோளம் போட்டிருப்போம். அங்கே ஒரு சோளம் இருக்கா, அந்த இதில் சோளக்கருது மக்காச்சோளம் போட்டிருப்போம். ஓகே நம்மள இந்த புளிச்சிக்கீரை இருக்குது பார்த்தீங்களா? இந்த புளிச்சிக்கீரையை ஒடிச்சு அப்படியே அந்த மாதிரி ராவா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு பாருங்க, நல்லா தொ புளிப்பு நல்லா துவப்போடு சேர்ந்து ஒரு புளிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த துவையை அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மிளகாதெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இது அப்படியே அந்த இலையை ஒடிச்சிட்டு அப்படியே உதறிட்டு, இதெல்லாம் நாங்கள்லாம் கிராமத்தில் இருந்ததுனால அப்படியே எல்லாமே ராவாகவே சாப்பிட்டு போனோம், நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பு நண்பர்களே, சூப்பராக இருக்கும். இது ஒரு விதமான அனுபவம். இதெல்லாம் கிராம சைடு தான் கிடைக்கும். எவ்வளோ பெரிய சிட்டியாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் அனுபவிக்க முடியாது. ம் அதே மாதிரி இந்த அகத்தி கொலை, அந்த அகத்தியை அப்படியே முனி ஒடிச்சு சாப்பிட்றது, அப்புறம் வெத்தலையை அப்படியே கிள்ளி கிள்ளி சாப்பிட்றது, அது ஒரு தனி டேஸ்ட். இந்த பார்த்தீங்களா வாழை வாழை இருக்கா? இந்த வாழை என்ன வாழைன்னு தெரியுங்களா? ராஜா வாழை நண்பர்களே, ராஜா கனின்னு சொல்லுவோம். இந்த இது தார் நல்லா இதாகி பழுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பழம் தேனாக இருக்கும், அப்படியே தேனாக மிதமாக இருக்கும், இனிப்பு பயங்கரமாக இருக்கும், நல்லாயிருக்கும் நண்பர்களே. ஓகேங்களா? முழிச்சிக்கிறேன், செம்ம டேஸ்ட் நண்பர்களே. சாப்பிட்டா சாப்பிட்டு பார்த்தேன்னு தெரியும். ஒரு லைட்டாக துவப்பு ப்ளஸ் புளிப்பு, நல்லா சூப்பராக இருக்கும் அனுபவம். பார்த்தீங்களா? சோளம், மக்காச்சோளம், மக்காச்சோளம் கண்டை பார்த்தீங்களா? இந்த இருக்கா மக்காச்சோளம் கண்டு.
அதெல்லாம் நண்பர்களே வெத்தலை கொடிக்காயோட ஊடு பேர். ஓகேங்களா? மக்காச்சோளம், முதல் சொன்ன மாதிரி மிளகா, கத்திரி, வெண்டை, ஓகேங்களா? அந்த மாதிரி புளிச்சிக்கீரை, அப்புறம் வேலியில் பீக்கங்காய் கொடி, இதெல்லாம் நண்பர்களே இந்த இருக்குது. பீக்கங்கொடி இருக்குங்களா? பீக்கங்கொடி ஏறி போகுதுங்களா? இந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இதில் கொடியில் ஏறி மேலே ஏறி நிற்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே. இதெல்லாம் ஒரு விதமான இது நண்பர்களே. சரியான வெயில், தண்ணி இறைச்சது. அந்த வெத்தலை கொடிக்கு தண்ணி இறைச்சது மேலே வேர்க்குது, பயங்கரமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கமெண்ட் ஒன்றுமே காணோம். இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? நான் அகத்திக்கால், அகத்தி மரம் எப்படி வளருன்றது, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா நண்பர்களே? பார்த்துருந்தா அந்த மாதிரி பார்த்துருக்கோம், பார்க்கலன்ற கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தான் வெத்தலை கொடி, வெத்தலை கொடி பார்த்தீங்களா? இப்போ தான் இப்போ தான் துளுக்குது இது. இப்போ தான் த தழுத்து வருது நண்பர்களே. ஓகே, இந்த ராஜா வாழை, ஏன் நண்பர்களே ராஜா வாழை கண்டு பார்க்கல சின்னதாக தான் தெரியும். இன்னும் கண்டு நல்லா இப்போ ஒரு மாதம் கண்டு இது. ஒரு மாதத்து ஒரு மாதத்துல இவ்வளோ பெரிய கண்டாக வந்திருக்கு. இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் உரம் வைக்கிறதுக்கு. உரம் வச்சு இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டு பயங்கரமாக தழுத்து பெருசாக வருது நண்பர்களே. ஓகேங்களா? இருந்த பிள்ளைலாம் பிடிங்கியாச்சு. இந்த வெத்தலை கொடி நல்லா தழுத்து வருது பார்த்தேன். அங்கேயும் ராஜா வாழை தான் வச்சுருக்கேன் நண்பர்களே. அந்த இதுலேயும் ராஜா கண்டு தான், எல்லாமே ராஜா வாழை தான். பழம் சும்மா தித்திப்பாக இருக்கும் நண்பர்களே. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் டேஸ்ட்டு. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். பயங்கரமான வெயில். உள்ள அகத்தி அகத்தி செடிக்குள்ளே இருக்க இருக்க மேலே வேகும் ஹீட்டு, சரியான ஹீட்டாக இருக்குது. இந்த அகத்தி இதுக்குள்ளே இருக்குது பயங்கர ஹீட்டாக இருக்கு நண்பர்களே. ஓகேங்களா? அந்த புல்லெல்லாம் நல்லா சுத்தமாக பிடுங்கி இந்த மாதிரி தண்ணி தண்ணி நிப்பாட்டி இறைக்கணும் நண்பர்களே. இறைச்சி இது பண்ணாதான் வெத்தலை கூடி நல்லா தழுத்து வரும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, அடுத்து நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜாக அந்த இதில் வெத்தலை கொடியில் என்னென்னலாம் பண்ண என்னென்னலாம் பண்ணுவோம், எப்படி இந்த கொடியெலாம் வளர்ந்து வருது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. ஓகே பாய். நம்ம ஹரி ஹேமந்த் ராஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.